Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு இயற்பியலில் துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம்ல முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நான்கு பிரிவாக விடை கொடுத்துருக்கோம். நீங்கள் சரியான விடையை சூஸ் பண்ணுங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ரெட் கலரில் மென்ஷன் ஆகிறதா கரெக்டான ஆன்சர். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். பத்து கேள்விகள் விடையுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் நாற்பது கேள்விகள் தான். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிட்டு வரோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். இருபது கேள்விகள் விடையுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் முப்பது கேள்விகள் தான். இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடத்துக்கு கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணுவோம். ஆறு முதல் பன்னெண்டாம் வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then அவங்களையும் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம்.
முப்பத்தஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். உத்த விசை என்பது ஆன்சர் வந்து ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். கரெக்டாக பாருங்கள். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions. அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண்லாம் வினாக்கள் மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிட்டு வரோம். நல்லா கவனமாக படிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.